இந்த plinth beam or grade beam or tie beam or ground level beam or earth பீம்னு சொல்லக்கூடிய இந்த பீமில் இந்த மாதிரி செட்டில்மெண்ட் கிராக் வரதுக்கான காரணங்கள் என்னன்னு சொல்லிட்டு நான் ஒரு ஆறு பாயிண்ட்ஸை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. First point water cement ratio. அதாவது ஒரு காங்கிரீட்டில் இவ்வளோ தான் தண்ணி மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு ரூல் இருக்குது. I S one zero two six two two thousand nineteen code புக்கில் M twenty M twenty five concrete கிரேட்க்கு twenty five to thirty litres waters தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அதை தாண்டி யூஸ் பண்ணக்கூடாது. தண்ணி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா காங்கிரீட்டில் செக்ரிகேஷன் நடந்து உள்ளே இருக்க ஜல்லி எம்சான்லாம் வந்து கீழே உட்காந்துரும், சிமெண்ட்டும் தண்ணி வந்து மேலே மிதக்கும். அதனால தான் மேலே வந்து இந்த மாதிரி வரி வரியாக இந்த மாதிரி கிராக்ஸ் வந்து டெவலப் ஆகுது. செகண்ட் பாயிண்ட் வந்து பிசிசி பேஸ். அதாவது இந்த பிளிந்த் பீம் போடுறதுக்கு முன்னாடி கீழே வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சுக்கு வந்து பிசிசி போட்டிருப்பீங்க. அந்த பிசிசி போட்ட அடுத்த நாளே வந்து இந்த பீம் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து செட்டில்மெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பிசிசி கீழே வந்து மண்ணை நீங்கள் ப்ராப்பராக லெவல் பண்ணி நல்லா தண்ணி ஊற்றி கன்சல்டேஷன் பண்ணி பண்ணியிருந்தீங்கன்னா தான் செட்டில்மெண்ட் ஆவார். இல்லைனா கண்டிப்பாக வந்து நீங்கள் மேலே காங்கிரீட் கொட்டும் போது வெயிட்னால லைட்டாக வந்து ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு வந்து கீழே இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் காங்கிரீட் ஃபுல்லாக கீழே லைட்டாக இறங்க ஆரம்பிக்கும். அந்த கம்பி வந்து அப்படியே இருக்கும். அப்படின்றனால அந்த கம்பி இருக்க ஏரியா மட்டும் நமக்கு வந்து டாப்பில் தெரியுது. தேர்ட் பாயிண்ட் வந்து ஷட்டரிங் லீக். அதே மாதிரி தான் நீங்கள் காங்கிரீட் கொட்டும் போது வந்து ஷட்டரிங் கரெக்டாக நீங்கள் பேக் பண்ணல, ஷட்டரிங் கரெக்டாக அடிக்கல, கீழே கேப் இருக்குது, இல்லை தண்ணி வெளியே போகிறதுக்கான கேப் இருக்குது அப்படின்னா காங்கிரீட் கொட்டும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காங்கிரீட் வெளியே வரும். அப்படி வெளியே வரும்போது மேலே வந்து குவான்டிட்டி வந்து நமக்கு கம்மியாகும். அதனாலேயே நமக்கு வந்து அந்த செட்டில்மெண்ட் ஆகி அந்த கம்பி வெளியே தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நல்ல பிளிந்த் பீமுக்குன்னு இப்போ நிறைய ஷட்டரிங் வந்து நிறைய ரெடிமேடாக அவைலபிள் இருக்குது. அதை எடுத்துகிட்டு வந்து டேரெக்டாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக லீக்கேஜ் வரதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அடுத்த பாயிண்ட் லெஸ் வைப்ரேஷன் அப்படி இல்லைனா ஓவர் வைப்ரேஷன். ஓவர் வைப்ரேஷன் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். செக்ரிகேஷன் ஆகும். செக்ரிகேஷன் ஆச்சுன்னா காங்கிரீட் தனியாக இது தனியாக பிரிஞ்சு கீழே உட்காரும்போது டாப்பில் வந்து சிமெண்ட் லேயர் மட்டும் இருக்கும். அதனாலே இந்த கிராக்ஸ் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி லெஸ் வைப்ரேஷன், நீங்கள் வைப்ரேஷன் கம்மியாக கொடுத்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து போரஸ் அதிகமாக இருக்கும். நீங்கள் காங்கிரீட் கொட்டி முடிச்சுட்டு போகும்போது ஒன் ஹவர் டூ ஹவருக்கு அப்புறம் அதுவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக இறங்கும் போது அந்த வால்யூம் காங்கிரீட் வந்து கம்மியாகும். அப்பயும் இந்த மாதிரி டாப்ஸில் வந்து நமக்கு வந்து கிராக்ஸ் தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Fifth point cover block. நீங்கள் பீமோட பாட்டமில் கவர் வச்சிருப்பீங்க, ஷட்டரிங்கோட ரெண்டு பக்கமும் வந்து கவர் வச்சிருப்பீங்க. பட் டாப்பில் வந்து கவர் வச்சிருக்கவே மாட்டீங்க. அங்கேயும் கரெக்டாக வந்து லெவல் ஆணி அடித்து நூல் கட்டி கரெக்டாக அந்த லெவலில் தான் வந்து காங்கிரீட் போடணும். ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருந்தால் பிரச்சனை இல்லை, பட் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அது மேபி தண்ணிலாம் வெளியே போனதுக்கப்புறம் செட்டில்மெண்ட் ஆகி கண்டிப்பாக அந்த கம்பி தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. லாஸ்ட் பாயிண்ட் ஆப்வியஸாக பூர் மிக்ஸ். நீங்கள் கரெக்டான ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக காங்கிரீட் கொட்டும் போது அந்த டிஃப்ரென்ஸ் வந்து கண்டிப்பாக தெரியும். பின்னாடி இந்த மாதிரி செட்டில்மெண்ட் ஆகி கிராக் வெளியே தெரியறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த ஆறு பாயிண்ட்ஸும் நீங்கள் ப்ராப்பராக செக் பண்ணி இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக இந்த மாதிரி கிராக்ஸ் வராமல் அவாய்ட் பண்ணிக்கலாம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.